Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை யாக்கோபு நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். James chapter four verse ten. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். Humble yourselves before the Lord and he will lift you up. Hallelujah. வேதவசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையாக நம்ம இருக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மளை உயர்த்துவார் என்று. இன்றைக்கு அநேகர் ஆலயத்துக்கு போகும்போது கூட தாழ்மையாக அவங்க இருக்கிறது கிடையாது. ஆலயத்துக்கு போகும்போது வேதாகமத்தை நம்ம சுமந்து கொண்டு போகணும்னு சொல்லி அந்த ஒரு எண்ணம் இல்லை. வேதாகமத்தில் அந்த இடத்துல நம்ம உட்காந்து பைபிள் வாசிக்கும் பொழுது நம்மளும் சேர்ந்து வாசிக்கணும்னு சொல்லி அந்த ஒரு எண்ணம் இல்லை. சபைக்குள்ள ஆலயத்துக்குள்ள இருக்கின்ற பொழுது தான் அப்போதான் அப்போ அவங்க ஃபோனை எடுத்து எல்லா காரியங்களும் செய்வாங்க. சேட் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லை ஃபோன் பேசிட்டு இருப்பாங்க. கர்த்தர் அந்த இடத்துல இருக்கிறார், கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக நம்மளோட பேசுகிறார். அப்போ நம்ம கீழ்ப்படிந்து பயபக்தியோட இருக்கணும்னு சொல்லி அந்த ஒரு எண்ணம் இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள இல்லை. அப்படிதானே? எனக்கு தெரிஞ்ச ஒரு தாயார் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ரொம்ப வயது ஆகிருச்சு. அப்போ அவங்க ஜெபிக்கிற ஜெபம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க ஆண்டவர்கிட்ட போய் பயங்கரமாக ஆர்டர் போட்டு ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவரே, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சே ஆகணும், நீங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சே ஆகணும். அவங்களுடைய ஜெபிக்கிற டோனே அப்படி தான் இருக்கும். ஆண்டவரே, நீங்கள் இதை இப்படி செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கடவுளையே மிரட்டுற மாதிரிலாம் அவங்க ஜெபிப்பாங்க. நீங்கள் இதை செய்யலைன்னா நான் இதை இப்படி செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கர்த்தரையே மிரட்டி ஜெபிக்கிற மாதிரி அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. யோசிச்சு பாருங்க, உலகத்தையே படைச்ச தேவனை மிரட்ட முடியுமா? இல்லை அவர்கிட்ட நம்ம போய் ஆர்டர் போட்டுட்டு இருக்க முடியுமா? முடியாது. நம்ம தாழ்மையாக அந்த இடத்துல போய் ஜெபிக்கணும். கர்த்தாவே, இந்த காரியங்களை செய்து தாங்க ஆண்டவர், இந்த மாதிரி ஒரு வேதனையோடு இருக்கிறேன், நீங்கள் இதை மாற்றி போடுங்கன்னு சொல்லி தாழ்மையாக நம்ம ஜெபிக்கின்ற பொழுதுதான் கர்த்தர் அந்த ஜெபத்திற்கு பதில் தருவார். அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம ஜெபிக்கிற ஜெபம் முதற்கொண்டு கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆலயத்துக்கு போகும்போதும் நம்ம தாழ்மையாக இருக்கிறோமா? வெளியில ஒவ்வொரு மனுஷங்க கிட்ட பேசும்போது தாழ்மையாக இருக்கிறோமா? எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டே இருப்பார். இவை எல்லாவற்றிலும் முக்கியமானது கர்த்தருக்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும்? தாழ்மையாக இருக்கணும். தாழ்மையாக நம்ம என்ன செய்யணும்? போய் ஆண்டவருடைய பாதத்துல விழுந்து நம்ம ஜெபிக்கணும். முழங்கால் படியிட்டு நம்ம ஜெபிக்கணும். இன்னைக்கு அநேகர் அவங்க ஜெபிக்கிற ஸ்டைல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு அவங்க நல்லா நின்றுட்டு இப்படியே தான் அவங்க ஜெபிப்பாங்க. முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும்னு சொல்லி நீங்க சொல்லி பாருங்க, இல்லை எங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. ஆனா கர்த்தர்கிட்ட நம்ம போய் முழங்கால் படியிட்டு நம்ம தாழ்மையோட ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயம் நம்மளை உயர்த்துகிற தேவன். அப்போ இந்த நாள்ல நீங்க ஒரு முடிவெடுங்க. ஆண்டவரே, நான் தகப்பனே ஏசப்பா தாழ்மையுள்ள ஒரு பிள்ளையாக வாழ நான் அர்ப்பணிக்கிறேன்ப்பா. இவ்வளவு நாள் நான் செய்த தவறுகளை மன்னிச்சிருங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க தகப்பனே ஏசப்பா என்னை கைட் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்க கேட்டு ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயம் உங்களை வழி நடத்துவார். ஜெபிக்கின்ற பொழுது முழங்கால் படியிட்டு நம்ம ஜெபிக்கிறது நம்ம கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையோடு இருக்கிறதுக்கு சமமாகும். நம்ம ஆலயத்துக்கு போகும்போது நல்லா வேத வசனத்தை நம்ம சுமந்து கொண்டு போய், பைபிளை சுமந்து கொண்டு போய் நம்ம அந்த இடத்துல பயபக்தியோடு ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கேட்கிறவர்களாக இருக்கணும். தாழ்மை உள்ளவர்களாக நம்ம இருக்கணும். எல்லா இடங்கள்லையும் நம்ம பேசும் பொழுது தாழ்மை உள்ளவர்களாக பேசணும். கர்த்தர் அதை தான் எதிர்பார்க்கிறார். அவருடைய எதிர்பார்ப்பின்படி நம்ம இருக்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா தாழ்மையோடு ஜெபிக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில அநேக தேவைகள் இருக்கலாம், அநேக பிரச்சனைகள் இருக்கலாம், அநேக சூழ்நிலைகள் தகப்பனே எதிர்மாறாக இருக்கலாம். நீங்க தகப்பனே சபா பிள்ளைங்களுடைய ஜெபத்தை கேளுங்க. நீங்க பிள்ளைங்களுக்கு பதில் கொடுங்க. அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்க செய்யுங்கப்பா. விடுதலை கொடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எப்பொழுதும் தாழ்மையாக இருங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.